Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கட்டிங் வீடியோ எல்லாம் கிடையாது, சின்னதாக ஒரு டிப்ஸு தான் சொல்லலான்னு பார்க்குறேன். நீங்கள் நம்ம ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா பொட்டிக்கில் கொடுத்து blouse ஸ்டிச் பண்ணும்போது அதோட பேக் சைடில் அந்த கீழே அந்த ஸ்டிச்சிங் பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். அதே நம்ம வீட்டில் சாதா டெய்லர்ஸ் எல்லாம் நார்மல் டெய்லர்ஸ் எல்லாம் தைக்கும்போது எப்படி இருக்கும்னா, இந்த வீடியோவில் பார்க்க தெரியுது உங்களுக்கு, அப்படியே சுருக்கு சுருக்கமாக ஒரு மாதிரி பொத பொதோன்னு இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு ஃபினிஷிங் நமக்கு பார்க்கும்போது ஒரு ஃபினிஷிங் இருக்கிற மாதிரியே தெரியாது. அதோட அது எப்படி சொல்கிறது, அது ஸ்டிச் பண்ணி பார்த்த பின்னாடி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் Botique ஸ்டைல் எது, நார்மல் சாதா டெய்லர்ஸ் தைச்சது எப்படி இருக்கும் அப்படின்ட்டுன்னு. அது ஏன் அப்படி வருது, அதில் நம்ம கட்டிங்கில் என்ன பண்ணால் நம்ம வந்துட்டு Botique ஸ்டைலில் அந்த பின்னாடி பக்கம் நல்லா தெரியுங்கிறது பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ப்ளவுஸோட ஒரு பேக் சைடு கட் பண்ணி லைனிங் அட்டாச் பண்ணி வச்சுருக்குறோம். இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ பார்த்தீங்களா மேலே கீழே அடி சைடு ஒரு சிலவங்க எப்படி பண்ணுவாங்க, சாதா டெய்லர்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னா 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருவாங்க மடித்து தைக்கிறதுக்கு. அந்த 1.5 இன்ச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க போது ஸ்டிச் பண்ணுற டைமில் அப்படியே மடித்து தைச்சிருவாங்க. அந்த அப்படியே மடித்து தைக்கும்போது தான் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு Botique finishing இல்லாமல் கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம blouse போட்டு முடித்த பின்னாடி நம்ம பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷிங் இல்லாமல் லைட்டாக தூக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி தெரியும் அந்த இது. அது ஆக்சுவலி அதை நம்ம கட்டிங்லேயே பண்ணணும். எப்படின்னா இப்போ பாருங்கள், கீழே ஒரு 1/4 இன்ச்சு இல்லாட்டி ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு நம்ம விட்டுறணும். 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடக்கூடாது. மேலே ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு, கீழே இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் பிடிக்கிறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு மட்டும் விட்டுட்டு நம்ம பேக் சைடு கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், 2 இன்ச் அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பீஸு நான் தனியாக கட் பண்ணி எடுத்துருவேன். ஏன்னா பேக் பீஸ்லேயே வேற ஒரு பீஸு ஜாயின் பண்ணி தைச்சா மட்டும்தாங்க அந்த ஃபினிஷிங் நல்லா இருக்கும். ஸோ இப்போ நான் ஒரு 2 இன்ச்சு துணி எடுத்து இப்போ நான் வந்துட்டு இதில் அட்டாச் பண்ணுறோம். நல்ல பக்கம் தான் அட்டாச் பண்ணணும் நாம், ஏன்னா பேக் சைடு அப்படியே திருப்பிடும். நீங்கள் பின்னாடி சைடு திருப்பி தைக்க முடியாது. ஸோ இப்படி ஃப்ரண்ட் சைடில் இப்படி வச்சுட்டு நீங்கள் ஒரு தையல் போட்டு விட்டுருங்க. ஏன்னா நானுமே ஃபஸ்ட்டு இப்படி தாங்க தைச்சிட்டு இருந்தேன். எப்படின்னா 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அப்படியே மடித்து தைச்சிருவோம். ஏன்னா அப்போல்லாம் எனக்கு blouse கட் பண்ணும்போது அளவு மாறி போயிடும், நம்ம எந்த குழப்பமும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச்சே விட்டுட்டு அதை அப்படியே மடித்து தைச்சிட்டு இருந்தேன். ஆனால் நிறைய வீடியோஸில் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சுது அது வந்துட்டு அப்படியே தைக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அது தைக்கிறது தப்புன்னு சொல்லலைங்க, அந்த ஒரு ஃபினிஷிங் நல்லா இருக்கணும், அதுக்காக தான் வந்துட்டு இப்படி தைக்கிறது. இல்லை உங்களுக்கு அப்படி தான் வரும், எனக்கு அப்படி தான் போதும் அப்படின்னா நீங்கள் அப்படியே தைச்சிக்கோங்க. இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லா இருக்கணும்னா பாருங்கள், அந்த 1.5 இன்ச்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா விட தேவையில்லை, ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டுட்டு அந்த இடத்துல இப்படி ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு துணி இப்படி வச்சு அது மேலே வச்சு இப்படி ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸில் உங்களுக்கு நான் தைச்சி பின்னாடி இது காமிக்கிறேன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது காமிக்கிறேன்.
ஹாஃப் இன்ச்சு விடுறவங்க ஹாஃப் இன்ச்சு விடலாங்க, கால் இன்ச்சு விடுறவங்க கால் இன்ச்சு விட்டுக்கலாம். எதாக இருந்தாலும் அது உங்கள் விருப்பம். நீங்கள் உங்களோட கன்வீனியன்ட் பொறுத்து ஹாஃப் இன்ச்சோ இல்லை கால் இன்ச்சோங்கிறது நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா வர துணியை நான் இப்படி கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வச்சு தைச்சிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இது மேலே ஒரு தையல் போடணும். அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா படிமான தையலுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த தையல் போட்டு விட்டுறணும். இல்லைன்னா அது கொஞ்சம் எப்படி அந்த தையல் போட்டால் தான் அது ஓரளவுக்கு அப்படியே அமுங்கி போன மாதிரி நல்லா நிற்கும். உங்களுக்கு திருப்பும் போதே நல்லா இருக்கும். ஸோ ஒரு படிமான தையல் ஒன்று போட்டு விட்டுருங்க. கேமரா கொஞ்சம் நானாக வீடியோ எடுக்கிறனால அதில் சரியாக தெரியாமல் இருந்துச்சு. இப்போ நீங்கள் கையில் நல்லா அழுத்தி விட்டுட்டு அது மேலே ஒரு படிமான தையல் இப்படி போட்டு விடுங்க. நான் இன்னும் கட்டிங் வீடியோலாம் எதுவுமே போடலைங்க என்னோடய சேனலில். இனிமேல் தான் ஒவ்வொன்றா போடணும் உங்களுக்கு. ஆக்சுவலி இந்த கட்டிங் வீடியோ எடுக்கும்போது எனக்கு தனியாக வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால தான் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன டிப்ஸ் எல்லாம் சொல்ல முடியுமோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு சொல்லிடலான்ட்டு இப்போ சொல்லிகிட்ருக்கிறேன். கட்டிங் வீடியோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். நெக்ஸ்ட்டு வீடியோ நான் முடிஞ்ச அளவுக்கு கட்டிங் வீடியோ தான் போடலான்னு பார்க்குறேன். நீங்கள் என்னோடய வீடியோலாம் பாருங்கள். அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி கரெக்டாக நீங்கள் ரெண்டு பக்கமும் நல்லா கட் பண்ணி விட்டுருங்க. அந்த நூலில் இருக்கிறது எல்லாமே கட் பண்ணி விட்டுருங்க. எப்போவுமே தைக்கும் போதே நீங்கள் அந்த ஃபினிஷிங்கில் தைக்க ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டோன்னா நீங்கள் என்ன பழகி இருக்குதோ ஸ்டார்டிங்கில் இருந்து அதே மாதிரி தான் உங்களோட ஸ்டிச்சிங் கடைசி வரைக்கும் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டே நீங்கள் ஸ்டிச் பண்ணுறது நீட்டாக ஸ்டிச் பண்ணி கற்றுக்கோங்க, ஃபினிஷிங்கில் கற்றுக்கோங்க. அது வந்துட்டு நீங்கள் ஒரு 10 ப்ளவுஸாக இருக்கட்டும், ஒரு 10 வேறு எந்த ட்ரெஸ்ஸுமாக இருக்கட்டும், ஒரு 10 டைம் நீங்கள் நீட்டாக ஸ்டிச் பண்ணி பழகிட்டேன்னா அதுவே உங்களுக்கு பழகிடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஹெம்மிங் தான் பண்ணுற அப்படின்னா கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி தள்ளி நீங்கள் வந்துட்டு தையல் போடணும். அப்போ தான் ஹெம்மிங் பண்ண பின்னாடி அது வந்துட்டு பிரித்து விட முடியும். இது என்னோட ஒரு பிளாக் கலர் ப்ளவுஸுனால நான் தையல் போட்டாலும் பின்பக்கம் அவ்வளோக்கும் தெரியாது. அதனால வந்துட்டு நான் தையலே போட்டு விட்றேன். தையல் போட்டு விட்றதா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஓரத்துலேயே நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. ஆனால் எப்போவுமே ஹெம்மிங் பண்ணாதாங்க நல்லாயிருக்கும், அந்த ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இது வந்துட்டு நல்லா பிளாக் கலரு, சாரியும் ஃபுல் பிளாக்காக இருக்கிறனால நான் வந்துட்டு ஹெம்மிங் பண்ணாலும் ஸ்டிச் பண்ணாலும் அது ஒன்றும் பெருசாக அதில் தெரிய வைக்க போகிறது இல்லைனால நான் வந்துட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணுறேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹெம்மிங் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நெக்காக இருக்கட்டும், கீழே கை எல்லாமே நீங்கள் ஹெம்மிங் பண்ணிட்டேன்னா அந்த ப்ளவுஸும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கே அது ஒரு நீட்டாக இருக்கும்.
ரொம்ப ஓரமாக தாங்க தையல் போட்டு வரணும். அதுவும் முடிஞ்ச அளவுக்கு நேராகவே தையல் போடுங்க. பிகினர்ஸாக இருந்துச்சுன்னா கோண கோணையாக போடாதீங்க. ஏன்னா ப்ளவுஸோட பேக் சைடும் கோணை கோணையாக தெரியும், அது வந்துட்டு பார்க்குறதுக்கு நல்லா இருக்காதுங்க. பிகினர்ஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் மெல்ல வேறு ஏதாவது ஒரு வேஸ்ட்டு க்ளாத் இருந்துச்சுன்னா அதில் ஸ்ட்ரெயிட் தையல் போட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகிக்கோங்க. பழகின பின்னாடி நீங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா மெதுவாக மெதுவாக ஒன்று ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக வேறு ஏதாவது கட்டிங் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். நான் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா, நான் ஒன்றும் ப்ரொஃபஷ்னல் டெய்லரெல்லாம் கிடையாது, ஒரு சாதா டெய்லர் தான். டெய்லருன்னு சொல்ல முடியாது. எப்படின்னா என்னோட ஒரு டைம் பாஸுக்காக நானாக ஏதோ ஒன்று எடுத்து ஸ்டிச் பண்ணி பழகுனது தாங்க. ஒன்றும் அந்த அளவுக்கு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ஒன்றும் எக்ஸ்பர்ட் கிடையாது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஏதோ என்னோடதெல்லாம் தைச்சி போட்டு இது பண்ணிகிட்ருக்கிறேன் நான். பாருங்கள், இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங் நல்லா இருக்குது பாருங்கள். எதுவுமே உங்களுக்கு தெரியாது, நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் டக்கு பிடிக்கிறதா இருந்தாலும் இப்போவே இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்க இந்த பேக் சைடில் உடனே டக்கு பிடிச்சிருங்க. இந்த ஃபினிஷிங்கும் நீங்கள் 1.5 இன்ச்சு கொடுத்து மடித்து அப்படியே தைக்கிறதோட ஃபினிஷிங்கும் பார்க்கும்போதே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் தைச்சி பார்க்காதவங்களா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு டைம் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் கமெண்ட்ஸ்லேயே கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். பாய்.